Ramesh Challenge எங்கட YouTube சேனலில் வந்தீங்க என்னடா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு இன்றைக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். மேலே மேலே பண்ணில்லை தம்பி.
பை பண்ணல மன்னிக்க எந்த மற்றவங்கள மன்னிக்க.
டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வந்துருக்கோம்.
ஹலோ தம்பி, இது Ramesh Challenge என்ற ஒரு யூடியூப் சேனலால் வாரோம். எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடு தருவோம். பார்க்கலாமா உங்களோட ஃபோனை? ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு தம்பி. ஓகே, வாழ்த்துக்கள். நாங்கள் ஒரு கிஃப்ட் ஒன்று இதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
தேங்க்யூண்ணா.
நீங்கள் எங்களோட யூடியூபில் போயிட்டு எங்களோட யூடியூப் எதுனா ஒரு அப்டேட்டை ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் ஷேர் பண்ணி போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எங்களோட சைபர் ஏழு ஏழு இருபத்தெட்டு முப்பத்தாறு எழுநூற்றி இரண்டு ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு I Phone Sixteen phone ஒன்று கிஃப்டாக தருவோம் நாங்கள் குலுக்கல் முறையில் வார வின்னருக்கு. இப்போ எல்லாம் ட்ரை பண்ணலாம், நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகே, வாழ்த்துக்கள். எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை தாங்க உங்களோட கேங்.
Thank you.
சரி, ஓகே, சரியா, ஓகே. பண்ணில்லை நீங்கள் பண்ணி விட்றேன்னா என்ன பண்ணுற ட்ரை பண்ணுங்க சரியா? இன்னும் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று தந்திக்கல போட்டு பண்ணில்லை சப்போர்ட் பண்ணுங்க சரியா?
ஓ சரி சரி. ஆ சரி.
தந்திக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். ஹலோ தம்பி, இது என்னோட எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார்டு இது பவர் பேங்க் ஒன்று தரப்போகிறோம். உங்களோட ஃபோனை கொஞ்சம் பார்க்கலாமா? யூடியூப் ஒன்று பண்ணுங்க.
பேர் என்ன?
Ramesh Challenge அடி ஆறு அதானே. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காரு. ஓகே, வாழ்த்துக்கள். என்ன சந்தோஷமா? சரியா? Ramesh Challenge அடி ஆறு சப்ஸ்கிரைப் பண்ணி கிஃப்ட் வந்துருவோம். Ramesh Challenge YouTube சேனலில் வாரோம். என்னோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். பார்க்கலாமா ஃபோனை? கைவட்டு இல்லை அழிவட்டுதா?
அது வந்து ஏ,
பாஸ்வேர்டு என்ன? Ramesh Challenge என்ற ஒரு யூடியூப் சேனலால் வாரோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று தரலாம்.